என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் மாநில மத நல்லிணக்க இயக்க ஐம்பெரும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், காமராஜர் மண் பெரியார் மண்ணும் ஒன்றுதான் எனவும் காமராஜருக்கு பிரச்சாரம் செய்தவர் பெரியார் என தெரிவித்தார். மேலும் இந்தியாவில் கிறிஸ்தவ இஸ்லாமிய இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
காந்தியடிகள் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தியதால் தான் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் இந்து மதத்தின் மீது தீவிரமான பற்றுடையவர், ஆழ்ந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவர், ராமபிரானின் பெரும் பக்தர், ஹரே ராம் ஹரே ராம் என்று சொல்லக்கூடியவர். சாதி ஒழிகை என்று சொல்லாமல் தீண்டாமை ஒழிகை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சாதி மீது அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. உண்மை, சாதி ஒழிக்க முடியாது, ஆனால் தீண்டாமையை ஒழிக்க முடியும் என்று நம்பியவர் காந்தியடிகள். அது அவருடைய நம்பிக்கை. அப்படி இந்து மதத்தின் மீது தீவிரமான பற்றுதலும் சனாதனத்தின் மீது தீவிரமான பிடிப்பும் கொண்டிருந்த காந்தியடிகளை ஏன் ஒரு RSS இயக்கத்தை சார்ந்தவன் சுட்டுக் கொள்ள வேண்டும் என்று சிந்தித்து பார்த்தால் அதற்கு கிடைக்கிற விடை ஒன்றுதான், காந்தியடிகள் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தினார் என்பதுதான். இந்துக்களும் முஸ்லிம்களும் வேறு வேறு அல்ல, அனைவரும் இந்தியர்கள்தான். எனவே இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒற்றுமையாக இருங்கள் என்று சொன்னார்.
நாடு பிரிவினை அடைந்த போது, மதத்தின் பெயரால் வன்முறை வெறியாட்டம் தலை தூக்கிய நேரத்தில், இரத்த ஆறு ஓடிய போது, தலைகள் உருண்ட போது, சொத்துக்கள் சேதமான போது, தீப்பற்றி நாடு முழுவதும் பரவிய போது, மதத்தின் பெயரால் இந்த வன்முறை வெறியாட்டம் வேண்டாம் என்று சொன்னவர். இந்துக்களும் முஸ்லிம்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள்தான், இந்திய மக்கள்தான் என்று சொன்னவர். அதனால் தான் காந்தியடிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார். வேறொரு காரணமும் இல்லை. அந்த மத நல்லிணக்கத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு, அவரவர் அடையாளம் அவரவருக்கு. அதை கடந்த நட்புறவு, நல்லுறவு, நல்லிணக்கமான மானுட உறவு இந்த மண்ணில் நிலை பெற வேண்டும் என்று வைகுண்டரும் விரும்பினார். இன்றைக்கு அவருடைய வழித்தோன்றல் ஐயா அடிகளாரும் விரும்புகிறார் என்பதைத்தான் இந்த விழா நமக்கு உணர்த்துகிறது. சில மாறுபாடான கருத்துக்களை இங்கே அவர் முன்வைத்தார். வலிகளையும் வேதனைகளையும் கூட பகிர்ந்து கொண்டார். ஐயன் திருவள்ளுவர் சிலை எழுப்பப்பட்ட நினைவை போற்றுகிற வகையில் இங்கே அரசு ஒரு விழா எடுத்த போது அந்த விழாவில் அடிகளார் போன்ற முன்னோடிகள் பங்கேற்க இயலாத ஒரு சூழல் ஏற்பட்டது உள்ளபடியே வேதனைக்குரியதுதான். அடிகளாருக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். உங்கள் வேதனையை கட்டாயம் நான் மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்வேன். அவருக்கு தெரிந்து நடந்ததா தெரியாமல் நடந்ததா என்று எனக்கு தெரியாது. அரசு விழாவாக இருந்தாலும் அந்த விழாவில் பங்கேற்கிற அனைத்து உரிமைகளும் தகுதியும் உங்களுக்கு உண்டு என்பதை நாம் அறிவோம். அது உள்ளூர் அரசியலாக கூட இருந்திருக்கலாம். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு நிலைப்பாட்டை எடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் இணைந்து இயங்கிக் கொண்டிருப்பதை அடிகளார் அறிவார், ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து இயங்குவதற்கு பெரியார் அரசியல் மிக முக்கியமானது என்பதை நாம் அறிவோம். ஐயா அவர்கள் பேசுகிற போது குமரி மண் காமராஜர் மண் என்று சொன்னார். காமராஜர் மண் என்றாலும் பெரியார் மண் என்றாலும் ஒன்றுதான் என்று நம்புகிறவன் நான். பெரியாரும் காமராஜரும் அப்படி நெருக்கமாக இருந்தவர்கள். பெரியார் காமராஜருக்கு குடியாத்தம் தொகுதியிலே போட்டியிட்ட போது என்று கருதுகிறேன், பச்சை தமிழருக்கு வாக்களியுங்கள் என்று பிரச்சாரம் செய்தவர், காமராஜருக்கு துணையாக நின்றவர். பெரியாருக்கு காமராஜர் துணையாக இருந்தார், காமராஜருக்கு பெரியார் துணையாக இருந்தார் என்பதும் நாம் படித்த வரலாறுதான். இவரும் ஏழை எளிய மக்களின் தலைநிமிர்வுக்காக போராடியவர், பாடாற்றியவர், தொண்டாற்றியவர். பெரியாரும் அப்படி நம்மை போன்ற விளிம்பு நிலை மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இருக்க வாய்ப்பில்லை. சமூக நீதி என்பதுதான் நமக்கான ஒரே ஆயுதம். அந்த சமூக நீதி என்கிற கோட்பாட்டை சிதைக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய மதவாதிகள் இங்கே வலுப்பெற்று விடக்கூடாது என்பதுதான் இன்றைக்கு நம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான சவாலாக இருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று நாம் சொல்லுகிறோம். இந்துக்களுக்கே பாதுகாப்பு இல்லை என்பதுதான் இங்கே உண்மையாக இருக்கிறது. பல வடிவங்களில் பாதுகாப்பற்ற நிலை இருக்கிறது. சமூக நீதியே பாதிக்கப்பட்டு விட்டது என்றால் இந்துக்களுக்கு ஏது பாதுகாப்பு? சமூக நீதியை பாதுகாப்பது என்பது நாம் ஒவ்வொருவருக்குமான பொறுப்பாகவும் கடமையாகவும் இருக்கிறது. இது thirumavalavan க்கு மட்டுமல்ல கடமை அல்ல, ஐயா அடிகளாரின் பொறுப்பும் கூட. ஆகவேதான் நாம் இங்கே கைகோர்த்து நிற்கிறோம், களத்தில் இணைந்து நிற்கிறோம். மதத்தின் பெயரால் வன்முறை கூடாது, மக்களுக்கு இடையிலே நல்லிணக்கம் தேவை என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதை போல விளிம்பு நிலை மக்களின் தலைநிமிர்வுக்கான சமூக நீதியை சிதைக்க விடாமல் பாதுகாப்பதும் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அதற்கான அரசியலில் நாம் ஒரு தெளிவோடு பயணிக்க வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த அரசியல் களத்தில் உங்களை போன்றவர்களின் வழிகாட்டுதல்கள் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒரு தேவையாகவும் உள்ளது என்பதை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். உரிமையோடு இன்றைக்கு கமலிகா காமராஜ் அவர்களை நீ ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே நிற்கக்கூடாது, தேர்தலில் இந்த கட்சியிலே நீ இணைந்து கொள்ள வேண்டும் என்று உரிமையோடு இங்கே அறிவுரை சொன்னார்.
கமலிகா அவர்களுக்கு சொல்லப்பட்ட அறிவுரை என்பதை விட ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லுகிற செய்தியாகவே அதை நான் பார்க்கிறேன். thirumavalavan தலைமையை ஏற்றுக்கொள்வதில் உங்களுக்கு என்ன தயக்கம் இருக்கிறது என்று அவர் எழுப்புகிற கேள்வியாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். இது சாதாரணமான ஒரு கேள்வி அல்ல. ஏதோ மேடைக்காக பேசியதாக நான் பார்க்கவில்லை. அல்லது கமலிகாவுக்கு தேர்தலில் இருக்கிற ஒரு வாய்ப்பை இதன் மூலம் உருவாக்கி தருவோம் என்பதற்காக சொல்லப்பட்டதல்ல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலுப்பெற வேண்டும் என்று மனப்பூர்வமாக அடிகளார் விரும்புகிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆட்சி பீடத்திலும் அமர வேண்டும் என்று வாழ்த்துகிறார் என்பதாகத்தான் நான் அதை புரிந்து கொள்ளுகிறேன். அதற்கேற்ப இங்கே கொடுங்குளம் ராஜேந்திரன் அவர்களும் பனம் மரத்தால் அதன் வைரம் பாய்ந்த பகுதியால் இழைக்க பெற்ற செங்கோலையும் இங்கே வழங்கியிருக்கிறார். இவையெல்லாம் ஒரு மேடையிலே நடந்திருக்கிற தற்காலிகமான நிகழ்ச்சி, அவ்வளவுதான் என்று நாம் கடந்து போய்விட முடியாது. இவை சமூகத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு நம்பிக்கையை உருவாக்கும், ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்கும். மத நல்லிணக்கம் எவ்வளவு இன்றியமையாதது என்று நாம் கருதுகிறோமோ அதை போல சமூக நல்லிணக்கம், சாதி நல்லிணக்கம் என்பதும் ஒரு முன் நிபந்தனையாக தேவைப்படுகிறது.
கடலூர் மாநகர மாவட்டம் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் உலக மகளிர் தினம் மற்றும் கட்சி அங்கீகார விழா புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து கொண்டாடப்பட்டது. மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் நித்யா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நகர செயலாளர்கள் சாமியா சரிதா கல்யாணி, மாவட்ட துணைச் செயலாளர்கள் அனுசயா, தனவதி, ஜெகதீஸ்வரி, சபீனா, நகர பொறுப்பாளர் ஸ்ரீ, நகர துணை தமிழ்ச்செல்வி, சுஜி தாட்சாயணி, சங்கீதா, குணவதி, கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப. தாமரை செல்வன், மாநில துணைச் செயலாளர்கள் சுபாஷ், ஸ்ரீதர், சுக்கு, மாமன்ற உறுப்பினர் சரிதா, மாவட்ட நகர நிர்வாகிகள் செங்கதிர், பிரபாகரன், சிலம்பு, ஹிட்லர், கிருஷ்ணன், பரதன், புருஷோத், ஹானஸ்ட் கோண்டூர் சீனு, கஜேந்திரன், மாவட்ட பொருளாளர் ராஜலட்சுமி, மாவட்ட செயலாளர் செந்தில் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். சென்னை கொளத்தூரில் மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் உலக மகளிர் தின விழா மற்றும் கட்சி அங்கீகார வெற்றி விழா மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் சி. மஞ்சு தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கட்சியில் சிறப்பாக செயல்பட்ட மகளிருக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பழைப்பாளராக செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு, மகளிர் விடுதலை இயக்க மாநில செயலாளர் ரா. நர்சோனை, தலைமை நிலைய செயலாளரும் 45வது வார்டு மாமன்ற உறுப்பினர் இளஞ்சேகுவிரா, வடசென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் து. அன்பன் மற்றும் வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் போரொலி பார்வேந்தன், வடசென்னை மண்டல துணை செயலாளர் சதாசிவம், மாவட்ட செய்தி தொடர்பாளர் அரச மனோகரன், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட பொருளாளர் கல்பனா, மகளிர் விடுதலை இயக்க மாநில பொருளாளர் ரா மல்லிகை அரசி, மகளிர் விடுதலை இயக்க மாநில துணைச் செயலாளர் செஞ்சோலை, மண்டல பொறுப்பாளர்கள் சுபாஷ், ஜான் அலெக்சாண்டர், SM Munir உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மதுரை கிழக்கு மாவட்டம் மஸ்தான்பட்டி டோல்கேட் அருகில் உலக மகளிர் தின விழா மகளிர் விடுதலை இயக்கம் மாநில செயலாளர் புளியம்மாள் தலைமையில் நடைபெற்றது. இதில் மகளிர் தின விழா கொண்டாட்டத்திற்கு வந்த மகளிருக்கு சந்தனம், குங்குமம், ரோஸ் கொடுத்து வரவேற்றனர். சிறப்பு அழைப்பாளராக கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசமுத்து பாண்டியன் கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து பெண்களை ஊக்குவிக்கும் விதமாக அனைவருக்கும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்வில் விசிக கட்சியின் ஒன்றிய செயலாளர்கள் ஆறுமுகம், மாவட்ட அமைப்பாளர் குமார் வளவன், மார்க்கண்டன், கல்லானை, மகளிர் இயக்க பொறுப்பாளர் புளியம்மாள், ரேவதி, பேச்சி, மரியதங்கம், பிரேமா, தவமணி, பெரிய ஊர்ச்சேரி கலைச்செல்வி, முத்துமாரி, சத்யா, கச்சைக்கட்டி ஜெயலட்சுமி, ரேணுகா மற்றும் ஏராளமான மகளிர்கள் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி பெரியாங்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அரசு மாணவியர் விடுதி அடிக்கல் நாட்டு விழா, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு அறிவுத்திறன் வகுப்புகள் கட்டிடத்தை பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் ஏவா வேலு குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். இந்த விழாவில் பங்கு பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி வடக்கு மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாசம் அவர்கள், பெரியாங்குப்பம் ஊராட்சியை சுற்றி சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். எனவே இங்கு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்து தர வேண்டும். அவசர காலங்களில் ஆம்புலன்ஸ் சென்று வர ரயில் பாதையின் பாலத்தின் உயரத்தை உயர்த்தி தர வேண்டும் என்றும் கோரிக்கை மனு அளித்தார். இதில் மாவட்ட கழக செயலாளர் தேவராஜ், ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் சுரேஷ்குமார், மாதனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராமமூர்த்தி மற்றும் கிளை கழக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.